மயிலாடுதுறை கிட்டப்பா அங்காடி முன்பு இந்தியா கூட்டணி சார்பில் ஒன்றிய பாஜக அரசின் கைப்பாவையாக செயல்படும் இந்திய தேர்தல் ஆணையத்தை கண்டித்து வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர சீராய்வு S I R கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மயிலாடுதுறை திமுக மாவட்ட செயலாளர் நிவேதா முருகன் தலைமையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் இல் புதிய கூட்டணி சார்பில் ஐநூறுக்கும் மேற்பட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். இந்தியா கூட்டணியில் அங்கம் வகித்துள்ள திமுக, காங்கிரசு, விக, மதிமுக, விசிக, கம்யூனிஸ்ட், இந்திய கம்யூனிஸ்ட், தவாக உள்ளிட்ட அரசியல் கட்சிகளை சார்ந்த நிர்வாகிகள் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டனர். S I R இந்திய தேர்தல் ஆணையத்தை வைத்து பாஜக இயக்குகிறது. இதனால் ஏழை எளிய மக்கள், சிறுபான்மையினர், பட்டியல் இனத்தை சார்ந்தவர்களின் ஓட்டுகளை பாஜக அகற்ற நினைக்கிறது. மேலும் S I R எதிர்த்தும் மத்திய அரசுக்கு கைப்பாவையாக செயல்படும் இந்திய தேர்தல் ஆணையம் என்று விமர்சித்து கண்டன கோஷங்களை எழுப்பினார்கள்.